விவசாய சொந்தங்களுக்கு உங்கள் Bala Trucks சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் John Deere tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம பார்த்துருக்க டிராக்டருடைய பிராண்டுன்னு பார்க்கும்போது ஜாண்டியருங்க. ஜாண்டியரில் என்ன மாடலாம் ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ மூணு எஸ்ஸுங்க. இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்ன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்ன்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் டிராக்டருங்க. டிராக்டர் வந்து யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டருங்க. டிராக்டருடைய இன்ஜின் கியர் பாக்ஸு குட் கண்டிஷனில் இருக்குங்க. டிராக்டருடைய டயர் கண்டிஷன் பார்க்கும்போது நாலு டயரும் ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா பதினாலு சைஸு ஃபுல் டயர் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஏழு ஐம்பது டயருங்க, ஒரு அறுபது சதவீதம் இருக்குங்க. அதேமாதிரி டிராக்டருடைய பெயிண்ட்டுமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. டிராக்டரில் இது வரைக்கும் கேஜிவிலே மாட்டலைங்க. டிராக்டரில் உங்களுக்கு ஆப்ஷன் பார்க்கும்போது power steering, double clutch option வந்துருங்க. டிராக்டர் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாமல் நீட்டாக வேலை பார்த்து வச்சுருக்காங்க. அதேமாதிரி கம்பெனியில் சர்வீஸ் பண்ணின பில்லு இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயில் எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நான் கிரவுண்ட் ஆயில் நாற்பது லிட்டரும் புது ஆயில் ஊற்றுருக்கேன்னு சொல்லியிருக்காங்க ஓனர் தரப்புலேருந்து. நீங்கள் வந்தீங்கன்னா பில்லை செக் பண்ணிக்கலாம். அதேமாதிரி டிராக்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு சின்ன வேலையுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி டிராக்டரில் உங்களுக்கு ஆப்ஷன் பார்க்கும்போது power steering, double clutch option வந்துருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் பக்கத்தில் நயினார்பாளையத்தில் இருக்குங்க. டிராக்டருடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது நாற்பத்தேழு ஹெச்பி கேட்டகரிங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் தரப்புலேருந்து கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸட் இல்லைங்க. நேரில் வாங்க, ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஓனர் தரப்புலேருந்து. டிராக்டர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் டிராக்டருங்க, தெளிவாக இருக்குது. டிராக்டர் வாங்கி யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வாங்க. ஓனர் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கிங்க. நேரில் வாங்க, அனுசரித்து எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.